அது மட்டும் இல்ல, இன்னொரு செய்தியும் இப்ப ஆங்கில ஊடகங்கள் எல்லாத்துலயும் சொல்றாங்க. உளவுத்துறை வந்து நீங்க காஷ்மீருக்கு போகாதீங்கன்னு மோடியை எச்சரித்து இருக்கிறது, அவர் போகாம இருந்துட்டு டூரிஸ்ட் போகும்போது அலோவ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த செய்தி 19ஆம் தேதி என்னமோ அந்த உளவுத்துறை வந்து மோடிக்கு அந்த தகவலை சொல்லிருச்சுன்னு ஒரு தகவலும் பரவுது. அங்க போகாதீங்க, மேபி ஒரு தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு அவர் அதை கேட்டுட்டு தான் அங்க போகலன்னுலாம் தகவல் சொல்றாங்களே.
இல்ல, இந்த தாக்குதல் நடந்த இடம், இந்த அனந்த்நாக் இடம் எல்லாமே வந்து ரொம்ப இன்டீரியருங்க. அந்த அந்த அதை தாண்டி பெரிய அளவுக்கு தலைநகரான ஸ்ரீநகர்களையோ மற்ற பகுதிகளிலையோ வந்து தீவிரவாதிகள் வர்றதுக்கான வழி இல்லை. ஏன்னா இராணுவ பாதுகாப்பு இருக்கு. பார்டர் ஏரியாவுக்கு டூரிஸ்டா அலோவ் பண்ணது அப்படிங்கிறது அதுல ஒரு தவறு இருக்கு கண்டிப்பாக. ஆனா அங்க வந்து ஹோட்டல் கிட்டலாம் கட்டி பெரிய அளவுக்கு அது இருக்கு. பொதுவாக டூரிஸ்ட் ஏரியாக்கள்னு சொல்லப்படுகிற ஸ்ரீநகரை சுற்றி இருக்கிற குல்மார்க் மாதிரியான பகுதிகள் இங்க வந்து பிரச்சனை இல்லாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மிலிட்ரி பிரசன்ஸ் இருக்கு. அப்போ ரெண்டு வகையில் இதுல தவறு வரும். இன்டெலிஜென்ஸ் வந்து இதை முன்னாடியே இன்புட் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே டூரிஸ்டையுமே நம்ம அலோவ் பண்ணியிருக்க கூடாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, அந்த அவங்க கால்நடையாவோ குதிரையில தான் அங்கே போக முடியும், டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அப்ப ஏன் வந்து நம்ம பஸ் பிடிச்சி போறாங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிருங்க.
ஓ ஓ ஓகே ஓகே.
மிஞ்சி மிஞ்சி போனா வந்து சில நூற்றுக்கணக்கான குதிரை ஓட்டிகள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிதாக கண்ட்ரோல் பண்ற விஷயம்தான். அதை செய்யலை. இல்லை அந்த பசுமை புல்வெளிகளில் அங்கே வந்து போதிய பாதுகாப்பு கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை வந்து ட்ரோன் மூலமாக கண்காணிப்பு எதுவுமே பண்ணலைங்களே. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பல மணி நேரம் கழிச்சு தானே நம்ம எல்லாருமே அங்கே போய் சேர்றோம். அது சிஆர்பிஎஃப்ஓ ஏதோ ஒன்று அவங்களோட முகாம் வந்து சில கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இயல்பான ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கு யாருமே பொறுப்பேற்காதபடி வந்து இங்க அரசியல் கொண்டு வராங்க. ஒரு அதிகாரிகள் கூட பொறுப்பேற்ற மாதிரி தெரியல.